ஒரு முறை ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு காட்டெருமை நடந்து கொண்டிருந்துச்சாம். அப்ப அங்க ஒரு புலி வர சத்தத்தை கேட்டு அந்த காட்டெருமை பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த காட்டெருமை தெரியாத்தனமா ஒரு ஆத்துல விழுந்துருச்சு. அந்த ஆத்துல எதிர்பாராத விதமா முதலை இருந்துச்சாம். அந்த முதலை அந்த காட்டெருமைய பார்த்துட்டு வேகமா அதுகிட்ட வர ஆரம்பிச்சுதாம். இத பார்த்த அந்த காட்டெருமை பயந்து போய் வேகமா கரைக்கு போலாம்னு நினைக்கும் போது கரையில இருந்த புலி இந்த காட்டெருமையை பார்த்து வர ஆரம்பிச்சுதாம். இத பார்த்த அந்த காட்டெருமை ரெண்டு பக்கமும் ஆபத்து இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு சட்டுன்னு ஒரு விஷயத்தை யோசிச்சுதாம். தண்ணி நமக்கு ஏத்த இடம் இல்ல, நம்ம முதல்ல கூட போராடுனா கண்டிப்பா நம்ம இறந்துடுவோம். ஆனா நிலம் நமக்கு ஏத்த இடம், கண்டிப்பா என்னால போராட முடியும்னு யோசிச்சு அந்த ஆத்தை விட்டு நம்பிக்கையோட வெளியே வந்துதாம். தன்னோட ரெண்டு கொம்புகளை வச்சு அந்த புலிய வேகமா தாக்க ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த புலி இந்த காட்டெருமையோட வேகத்தை பார்த்து பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சாம். கடைசியில காட்டெருமை உயிர் தப்பிசிச்சு. அந்த காட்டெருமை சரியான பாதையை தேர்ந்தெடுத்ததுனால மட்டும்தான் அதால இப்ப உயிர் தப்பிக்க முடிஞ்சது. நீங்களும் உங்க பலத்தை நம்பினா, உங்களுக்கு ஏத்த பாதையில போனா உங்களால எதையும் ஜெயிக்க முடியும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.